ஏம்மா, யார் நீ இந்த நேரத்தில்?
ஐயா, என் பேரு செல்வி. எனக்குன்னு யாருமே இல்லை. என் வீட்டுக்காரரு என்னை அடிச்சு முடுக்கிட்டாரு. எனக்கு எங்க போறதுன்னு வழி தெரியல. உங்களை பார்த்தா எங்க அப்பா மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு வீடு இருந்தா வாடகை கொடுங்க ஐயா.
முதல்ல அழுகாதம்மா, கண்ணீர் தொட. என் பசங்களா வெளிநாட்டில் இருக்காங்க. நீ மேற என்னை பார்த்து அப்பான்னு சொல்லிட்டிய. உன்னை பார்த்தாலும் பாவமா இருக்கு. சரி, ஒரு வீடு இருக்கு, நீ தங்கிக்கலாம்.
நன்றிங்க ஐயா. வாடகை எவ்வளோங்க ஐயா?
அதெல்லாம் காலையில் பேசிக்கலாம். சாவி அந்த சைடு இருக்கு, எடுத்து அந்த வீட்டை நீக்கி ரெஸ்ட் எடுப்போம்.
சாமானமெல்லாம் காலையில கொண்டு வந்துடுறேனுங்க.
சரி சரி, சாப்பிட்டியா? ம், காசு இருக்கா? இந்தா ஐநூறுரூவா, போய் நல்லா சாப்பிட்டு வா. இந்தா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போம்மா, நீ என் பொண்ணு மாதிரி தான். போய் சாப்பிட்டு கதவை லாக் பண்ணி படுத்துக்க. ஏம்மா, நானும் உன்னை ஒரு வாரமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நேரங்க நேரத்தில் போகிறேன் வாரேன், யார் யாரோ வீட்டுக்கு வராங்க. ஆ, இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா எனக்கு சுத்தப்பட்டு வராது. நீ வீட்டை காலி பண்ணிக்க.
இப்படி திடீர்னு காலி பண்ணுனா நான் எப்படி காலி பண்ணுவேன்? அதெல்லாம் முடியாது.
முடியாதா? இது என் வீடு, நான் சொன்னா நீ காலி பண்ணித்தான் ஆகணும்.
ஓஹோ, அப்படியா? அப்படின்னா நான் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபாய் அட்வான்ஸ திருப்பி கொண்டு வந்து வைங்க.
நீ எப்பம்மா ரெண்டு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தே? உன் நிலைமையை பார்த்து பரிதாபப்படுத்த நானே உன்னை வீட்டில் தங்க வச்சேன்.
இங்க பாரு பெருசு, நான் சுத்தி வளைச்செல்லாம் பேசல. நீ ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தீன்னா நான் காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இல்லைனா நீ என்கிட்ட தப்பா நடந்துட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன். நீ என்கிட்ட தப்பா நடந்த மாதிரி நான் ஏஐல கிரியேட் பண்ணி இன்டர்நெட்ல போடுவேன். ஹம், கடைசி காலத்துல இப்படி ஒரு கெட்ட பேர் உனக்கு தேவையா? சாகர வயசுல ஒழுங்கா ரெண்டு லட்சத்தை கொடுத்துரு பெருசு. எதுக்கு வளவளன்னு பேசிக்கிட்டு?
என்ன அப்பான்னு சொன்னியேம்மா, அதை நம்பித்தான் உனக்கு நான் அடைக்கலம் கொடுத்தேன்.
ஹே, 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 கிழவா, இந்த சென்டிமெண்டெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஒழுங்கா பணத்தை கொடுத்துரு, இல்லைன்னா தூக்கு போட்டு சாகர நிலைமைக்கு வந்துருவேன்.
தப்புமா, நீ செய்யறது ரொம்ப தப்பு.
தப்பா? இது வெற்றிகரமா பத்தாவது வீடு என் தொழிலுக்கு. நீ வந்தோன்னு அடைக்கலம் கொடுத்தங்காட்டிக்குதா உங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபாய் கேக்குற. இல்லைன்னா மத்தவங்க கேட்ட மாதிரி பத்து லட்ச ரூபாய் கேட்ப. உன்னை மாதிரி தனியா இருக்கிற கிழவனையெல்லாம் குறி வச்சு வலை விரிப்போம். இப்ப நீ விழுந்துட்ட பாத்தியா? இப்போ நான் என்ன சொன்னாலும் எடுபடும். ஏன்னா என் வீட்டுக்காரரு ஆளுங்கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காரு. போ, உன் மகன் ரெண்டு லட்ச ரூபாய் அனுப்புனான்னு போன்ல பேசலி இல்ல, அத போய் எடுத்துட்டு வா.
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? நீ பேசுற டீட்டெயில் எல்லாமே என் வீட்டுக்காரர் மூலமா எனக்கு வந்துடும்.
நாளைக்கு காலையில வரைக்கும் எனக்கு டைம் கொடுமா. பேங்க்ல எடுத்தாந்து கொடுத்துட்ற. அது வரைக்கும் என்னை தப்பாக்குது யார்கிட்டையும் சொல்லிடாதம்மா. கௌரவமா வாழ்ற குடும்பமா எங்க குடும்பம். நான் வேணா பணத்தை எடுத்தாந்து காலையில கொடுத்துட்றேம்மா, நீ காலி பண்ணிட்டு போயிருமா.
போ போ, நாளைக்கு காலையிலேயே பணத்தை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு. எங்க கிழவ ரொம்ப கெஞ்சரா, நாளைக்கு மதியம் வரைக்கும் டைம் கேக்குறா. விட்டா காலையே விழுந்துருவான் போல இருக்கு. என்ன பண்ணலாம்? ம் சரிங்க, நீங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிருங்க. நாளைக்கு மதியம் வரையும் பணம் வரலனா நம்ம வேலையை நம்ம காட்டிடலாம். என்ன பெருசு, ஆறு மணிக்கே வந்து நிக்கிற, போய் பணம் ரெடி பண்ணிட்டியா? உன் கௌரவத்துல கை வைக்கங்காட்டிக்கு இவ்வளோ ஃபாஸ்டா வேலை செய்யற.
இல்லைம்மா, பத்து மணிக்கு தான் பேங்க் நீக்குமாம்மா. பேங்க் நீக்கணும்னு நான் போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்.
பத்து மணிக்கு பேங்க் நீக்கணும்னே முதல் ஆளா போய் பணத்தை எடுத்துட்டு வர.
ஆ, அப்புறம் உன்னை பற்றி ஏதோ ஃப்ளாஷ் நியூஸில் ஓடிட்டு இருக்குதாம்மா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் இப்போ வந்த. என்னன்னு கொஞ்சம் பாருமா.
ஃபிளாஷ் நியூஸா? நீ என்கிட்ட தப்பா நடந்த மாதிரி நான் ஏஐல கிரியேட் பண்ணி இன்டர்நெட்ல போடுவேன். இப்போ நான் என்ன சொன்னாலும் எடுபடும். ஏன்னா என் வீட்டுக்காரரு ஆளுங்கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்த உனக்கே இவ்வளவு கிரிமினல் மைண்டுனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்த எனக்கு எவ்வளவு கிரிமினல் மைண்ட் இருக்கு. எல்லாரும் நம்ம கிட்ட ஏமாந்துருவாங்க அப்படின்னு தப்பு கணக்கு போட்டியல, யாரோ ஒருத்தர்கிட்டயாவது நம்ம ஏமாறுவோன்னு உனக்கு தெரியாம போச்சல்ல. ஏண்டி இந்த பணத்துக்காக இப்படி தரங்கட்டி நடக்கிறீங்க நாய்களா? உங்களை மாதிரி நிறைய பேர் தப்பா இருக்கிறனால தான் நல்லவங்க வந்து கேட்டா கூட நாங்க சந்தேகப்பட வேண்டியதா போயிருது.
இதுக்கெல்லாம் நான் பயந்துருவேன்னு நினைச்சியா? நாளைக்கே என் கட்சி லாயர் எல்லாம் என்னை வெளியில எடுத்துருவாங்க. மக்களும் அடுத்த பிளாஷ் நியூஸ் ஏதாவது வந்தா அதுக்கு போயிருவாங்க. அப்படி வரலினாலும் மீடியா எல்லாம் எங்க கையில பிளாஷ் நியூஸ் வர வைப்போம். இதே தொழிலை நாங்க இன்னும் சிறப்பா பண்ணுவோம் வேற ஊர்ல.
நீ என்னதான் வெளியில வந்து ஆடினாலும் ஒரு நாள் அடங்கி போய் உக்காந்துதான் ஆகணும். அப்ப ஆரம்பிப்பான் பாரு அவன் ஆட்டத்தை. அப்ப தெரியும் நாமெல்லாம் எவ்வளவு கேவலமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம்னு. இன்னைக்கு உடம்புல தெம்பு இருக்குங்கிறதுக்காக இந்த பணத்துக்காக பல பேர் வாழ்க்கைய நீ கெடுத்திட்டு இருக்கிறே. ஆனா உனக்கெல்லாம் கடைசியில சாவு கூட துணைக்கு வராது. நானும் பார்த்திருக்கேன் நிறைய பேரை. நீ அனுபவிக்கிறதையும் பார்க்கத்தான் போற.
இனிமே pollachi மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் நீ எங்க போய் ஏமாத்தணும்னு நினைச்சாலும் உன்னை செருப்புல அடிச்சு தாட்டுவாங்க. போ. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நடந்த மாதிரி ஒரு மோசடி கும்பல் நம்ம தமிழ்நாட்டில் ஊடுருவிக்கிட்டு இருக்குது. அவங்களோட டார்கெட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்களை வெளிநாடு போனோடனே தனியாக இருக்கிற ஆண்களோ பெண்களோ அவங்கள குறி வச்சு தான் இந்த மாதிரி வீடு வாடகைக்கு வர்ற மாதிரி வந்து அவங்களோட நடவடிக்கை பார்த்து காலி செய்ய சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு ரெண்டு லட்சம் கொடு, அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடு அப்படின்ட்டு, இல்லைன்னா நான் உன் பேரை கொண்டு கெடுத்துருவேன், நீ எங்கிட்ட தப்பா நடந்தா சொல்லிடுவேன், இந்த மாதிரி இந்த வீடியோவில் நடந்த மாதிரியே இது ஒரு உண்மை சம்பவம் தான் நடந்த மாதிரியே அவங்ககிட்ட பணம் கறக்குறாங்க. சில பேர் ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளத்துக்காக வெளியில சொல்லாம அவங்க கேட்குற பணத்தை கொடுத்து தாட்டி விட்றாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வீடு கேட்டு வாடகைக்கு யார் வந்தாலும் சரி, அவங்க யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாடகைக்கு கொடுங்க. முதல்ல சில பேர் பார்த்தீங்கன்னா ஆசையை தூண்டுவாங்க. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்குற இடத்த நான் பதினையாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறேன்னு கூட உங்களுடைய ஆசையை தூண்டுவாங்க. ஐயோ பதினையாயிரம் ரூபாய் வருது அப்படின்னு சொல்லி நீங்க அவங்கள வீட்டில் வாடகைக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா இதை விட மோசமான விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும். நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க, நிறைய பேர் சந்திச்சுட்டு வெளியில சொல்லாம இருக்காங்க, தன்னோட ப்ரெஸ்டீஜ் போயிரும்னு. இதுக்கு மெயினா அவங்க டார்கெட் வைக்கிறதே பார்த்தீங்கன்னா, பசங்களை வெளிநாடு போய் செட்டில் ஆயிடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கள வசதியானவங்களை பார்த்தா டார்கெட் வைக்கிறாங்க. தயவு செஞ்சு இனிமேல் விழிப்புணர்வோடு இருங்க அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்றோம். தயவு செஞ்சு விழிப்புணர்வோடு இருக்குங்க. இன்னைக்கு ஏமாறவங்க அதிகமாகிட்டே வர்றாங்க, ஏமாத்துறவங்க அதை விட அதிகமாகிட்டே வர்றாங்க. இதுல பார்த்தீங்கன்னா அரசியல் பவரை கொண்டு வந்து உள்ள விடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதனால விழிப்புணர்வோடு இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்றதுக்காகவே இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.